நேயர்கள் அனைவருக்கும் நான் கல்வடங்கம் டாக்டர் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இப்போ தான் நம்ம வந்து குரு அதிசார பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தரும் அப்படின்னு பார்த்தோம். அந்த அதிசாரமாக போன குரு இப்போ திரும்ப வக்கர நிலையில் திரும்பவும் மிதுன ராசிக்கே வரப்போகிறார். அந்த வக்கர நிலையில் குரு சஞ்சாரம் செய்கின்ற போது எப்படிப்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசியும் பெறும் அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வாக்கியப்படி பார்த்தீங்கன்னா கார்த்திகை ரெண்டாம் தேதி, அதாவது பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அதிசார நிலையில் சென்ற குரு பகவான் வக்கர கதியில் திரும்ப வருவார். கடகத்திலேருந்து மிதுனத்தை நோக்கி நகர நகர்ந்து வரக்கூடியவராக இருப்பார். அந்த வக்கர நிவர்த்தி எப்போ ஆகும்னா பங்குனி மாதம் மூணாம் தேதி, அதாவது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைஞ்சு திரும்பவும் குரு பகவான் நேர்கதியில் வருவார். அப்போ இந்த ஒரு மூணு மாதம் நூற்றி இருபது நாட்கள் சராசரியாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்வார். அதே திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று குரு பகவான் வக்கர கதியை தொடங்குகிறார். அதே பதினோராம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று இருபத்தி ஆறு குரு பகவான் வக்கர கதியில் சஞ்சாரம் செய்வதை நிறுத்தி நேர்கதியில் சஞ்சாரம் செய்ய தொடங்குவார். அந்த நேரத்தில் குரு பகவான் மிதுன ராசியில் இருப்பார். அப்போது பொதுவாக ஒரு விதி இருக்குது, குரு பகவான் ஒரு ராசியில் குறைந்தபட்சம் ஒரு வருஷம் இருந்து பலன்களை தரக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா வருடகிரகங்கள் அப்படிங்கிறது குரு பகவான், சனி பகவான், rahu ketu தான். ஆனால் இந்த தடவை குரு பயிற்சியில் ஒரு மூணு நாலு மாதங்கள் இந்த மாதிரி அதிசாரம், வக்கர நிலை இதிலெல்லாம் போயிடுச்சு. அப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பகவானோட இந்த அதிசார பயிற்சி, வக்கர பயிற்சி இதெல்லாம் எப்படிப்பட்ட பலனை தரும் அப்படின்னு பார்க்கறது தான் இந்த பதிவோட நோக்கம். உதாரணமாக சொல்லணும்னா, இப்போ நம்ம நேராக நடந்து போகிறோம் ரோட்டில்.
நம்ம வேகமாக நடக்கலாம், மெதுவாக நடக்கலாம். நமக்கு எதிர்த்தாப்புல வர்ற அந்த டிராஃபிக்கை பார்த்து நம்ம வசதியாக நடந்து போகலாம். ஆனால் அதே நேரத்தில் நம்ம பின்னோக்கி நடக்கிறோம் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு ஒரு கற்பனைக்கு வச்சிருந்தாலும் நம்மளோட நடையில் ஒரு தயக்கம் இருக்கும், தைரியமாக நடக்க முடியாது. நமக்கு எந்த மாதிரியான சூழ்நிலைகள் சூழ்ந்திருக்குன்னு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். நம்ம வந்து வேகமாக நடக்க முடியாது, நம்ம காலே நம்மளை தடுக்கும். அப்போது நம்முடைய சாதாரண நடைக்கும் பின்னோக்கி நடக்கின்ற போது ஏற்படுகின்ற சிரமங்கள் இருக்குது. அதே மாதிரி தான் அந்த வக்கர நிலையில் ஒரு கிரகம் சஞ்சாரம் செய்கிறதுன்னா அந்த கிரகமும் கொஞ்சம் ஒரு விதமான தடுமாற்றம். உதாரணமாக சொல்லணும்னா ஒரு உச்சம் பெற்ற கிரகம் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும் போது நீச்சமான பலனை தருவார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் ஆட்சி பெற்ற பலனையே தருவார். பகை பெற்ற கிரகம் நட்பு பலனை தருவார். நட்பு பெற்ற கிரகம் பகை பலனை தருவார். அதே நேரத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக இருந்து இந்த மாதிரி வக்கர கதியில் சஞ்சாரம் செய்தாரேனால் அவர் உச்சமான பலனை தருவார். இதெல்லாம் வக்கரகதியில் வரும்போது ஒரு கிரகம் எப்படி தடுமாறி பலன்களை தருகிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணங்கள். இப்போ குரு வந்து வக்கரகதியில் மூணு மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். நவம்பர் பதினொன்னுலேருந்து திருக்கணிதப்படி மார்ச் பதினோராம் தேதி வரை அவர் வக்கரகதியில் ரெண்டு ராசியிலையும் சஞ்சாரம் செய்வார். கடக ராசியில் கொஞ்ச நாள், அதுக்கப்புறம் மிதுன ராசியிலையும் கொஞ்ச நாள் சஞ்சாரம் செய்வார். இந்த மாதிரி வக்கர கதியில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் போது ரெண்டு விஷயங்கள், குருவோட காரகத்துவமான சில விஷயங்கள் மாறுபடும். அதே நேரத்தில் குரு வந்து மிதுன ராசிக்கு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த பாவகம் மாறி கடகராசியில் இருக்கிற பாவகமாக மாறும். குருவோட பார்வை மாறும். அதனால் இந்த குரு வக்கர பலன்கள் அப்படிங்கிறது குருவோட நம்பகத்தன்மை. நான் ஜாதகருக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரி வக்கர கதியில் போகிற குருவோட பாதிப்பு இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நம்பகத்தன்மையில் ஒரு சந்தேகம் வரும். யாரையும் அவ்வளோ எளிதாக நம்ப மாட்டாங்க, எல்லார் மேலேயும் சந்தேகப்படுற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். அதே மாதிரி அவங்களோட மனோபாவம் மாறும். தன்னோட சுயமதிப்பு, தனக்கு மதிப்பு அதிகமாக இல்லை, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு வரும். சில சமயங்களில் பிடிவாதமாக இருக்கிற மாதிரியாகவும் இருக்கும். தங்களையே உயர்வாக நினைத்து கொள்ளுகின்ற ஒரு மனோபாவம் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
இந்த நேரத்தில் ஆன்மீகம் சம்பந்தமாக மத ரீதியான கேள்விகளை அதிகமாக கேட்கிற ஒரு தன்மை ஏற்படும். அது உள் மனதிற்குள்ள அவங்களுக்கு ஏ எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே மாதிரி தொழில் மற்றும் உறவுகள் சம்பந்தமான சில மாற்றங்கள் கண்டிப்பாக அந்த காலகட்டத்தில் ஏற்படும். சிலருக்கு அது வளர்ச்சியாக இருக்கலாம், சிலருக்கு அது கடினமான பாதகமாக இருக்கலாம். அப்போ இந்த குரு பகவான் பன்னெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. அன்பிற்கினிய சிம்மராசி அன்பர்களே, இப்போ நம்ம வந்து guru vakra peyarchi எப்படிப்பட்ட பலன்களை சிம்ம ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முறை மிதுன ராசிக்கு வந்த குரு பகவான் பலவித மாறுதல்களை தருகின்ற வகையில் சஞ்சாரம் செய்கிறார். முதல்ல அதிசாரமாக சில மாதங்கள் நாற்பத்தஞ்சு நாட்கள். இப்போ குரு வக்கர நிலையில் ஒரு நூற்றி இருபது நாட்கள். ஆக மொத்தம் ஒரு அஞ்சு மாதம் குரு பகவான் மிதுனத்தை விட்டு கடகத்திலேருந்து பலன் தருகிறார். கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். சிம்மராசியை பொறுத்தவரை கடகம் அப்படிங்கிறது பன்னெண்டாவது வீடு. பன்னெண்டாவது வீட்டில் குரு பகவான் உச்சமாக வக்கர நிலையில் பலன் பலன் தரப்போகிறார். ஆக மொத்தத்தில் கெட்டவர் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி குரு பகவான் ஓரளவுக்கு சில நன்மைகளை தந்தாலும் இந்த வக்கர நிலை வந்து டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஐந்தாம் தேதி அன்று கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு போயிடுறார். அந்த மிதுனத்தில் தான் நூற்றி இருபது நாட்கள் அவர் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே சிம்மராசிக்கு பதினோராவது வீட்டில் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். மொத்தத்தில் பன்னெண்டாவது வீடும் சரி ப பதினோராவது வீடும் சரி சிம்மராசியை பொறுத்தவரை வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற போது மிகப்பெரிய நன்மைகள் கிடைச்சிடாது. ஏன்னா சிம்ம ராசியை பொறுத்தவரை அவங்களுக்கு லாபஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற பதினோராவது வீட்டில் அருமையான ஒரு இடத்தில் குரு பகவான் பயிற்சியாகி சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். இப்போ வக்கர நிலையில் அவர் சஞ்சாரம் செய்வது என்பது இந்த நாற்பத்தஞ்சு நாள் பரவாயில்ல. மற்றபடி அவருடைய செல்வம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு கட்டிகிட்டு இருக்கிறவங்க அல்லது திருமணத்திற்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பண விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருக்கணும். யாரையும் நம்ம வந்து எளிதாக நம்பி விடக்கூடாது. பணத்தில் நம்ம ஏமாறக்கூடிய தன்மை இருக்கும். எனவே ஏற்கனவே சிம்ம ராசியை பொறுத்தவரை அவர்களுடைய குணம் பல எதிரிகளை உருவாக்கியிருக்கும். அப்போ இப்போ நல்ல சந்தர்ப்பம், அவர்கள் நம்மை நம்பி வருகிறார்கள் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தில் சிம்ம ராசியை அவர்கள் ஏதாவது ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாகவே இந்த வக்கர பயிற்சி அப்படிங்கிறது நம்பகத்தன்மை சம்பந்தப்பட்டது, மதிப்பு சம்பந்தப்பட்டது. இது ரெண்டுமே சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வக்கர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அவங்களுக்கு அதில் ஒரு சின்ன பின்னடைவு இருக்கும். அவங்களோட மதிப்பு மரியாதை இதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மேலும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்க, படிப்புக்காகவோ வேலைக்காகவோ செல்லுகின்றவர்கள் கொஞ்சம் அவர்களுக்கு கால தாமதமாகலாம். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய காலகட்டம் தான் இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரை. எதுவாக இருந்தாலும் டிசம்பர் மாதம், மன்னிக்கவும், மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு அவர்களுக்கு கைகூடி வருகின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஜனவரியில் உங்களுக்கு நான் வீடை கட்டி தந்துடுறேன் அப்படின்னு சொன்ன கான்ட்ராக்டர் கொஞ்சம் இழுபறி செய்யலாம். கடைசி ஸ்டேஜில் வீடு கட்டுறதுல ஏதாவது பண தகராறு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அவர்கள் கால தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஆகவே சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்ம எளிதாக நம்பிவிடக்கூடாது முதல்ல. ரெண்டாவது, நம்முடைய முயற்சிகள் பல விஷயங்கள் கால தாமதம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக தடைகள் ஏற்படலாம். படிப்பு சம்பந்தமான விஷயங்களில் நம்ம எதிர்பார்த்த மதிப்பெண்களோ அல்லது நம்ம எதிர்பார்த்த கல்லூரியிலிருந்தோ நமக்கு அழைப்பு வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்காது. நல்ல வேளை அவங்களுக்கு மார்ச் மாதம் அந்த குரு பகவானுடைய வக்கர நிலை சரியாயிடும், மார்ச் மூன்றாம் தேதி என்று, பதினோராம் தேதி என்று. ஆகவே பதினொன்று மார்ச்சுக்கு அப்புறம் தான் நம்ம கல்லூரியில் சேர்றது போன்ற விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த இறுதி பரீட்சை சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதிகப்படியான முயற்சிகளை மேற்கொள்ளணும். அதே மாதிரி ஜாதகருக்கு சற்று தூக்கமின்மை இருக்கலாம். தூங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன், மனசு கொஞ்சம் சஞ்சலமாக இருக்கும்போது அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி அவங்க ஏதாவது பாத யாத்திரை செல்லுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் அவர்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பாஸ்போர்ட் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நமக்கு பதினஞ்சு நாளில் வரும் அப்படின்னா அது ஒரு மாதம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக கொஞ்சம் கால தாமதமும் அதே நேரத்தில் தடைகளும் ஏற்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். பெருசாக கஷ்டங்களோ நஷ்டங்களோ வந்துடாது. ஏன்னா பன்னெண்டாவது இடத்துல வக்கரமாக இருக்கிற குரு பகவான் தான் அதே நேரத்தில் அவர் உச்சமாகவும் இருக்கிறார். ஆகவே இந்த குரு பகவான் பணத்தில் பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை தராட்டாலும், நம்முடைய சேமிப்புகளில் கையை வைக்கிற மாதிரி இல்லாட்டாலும், நம்ம யாரை நம்பி போகிறோமோ அந்த இடத்துல சில சம சங்கடங்களை தருவார். நம்ம நம்பிக்கைக்கு மோசடி நடக்கும். நம்ம நம்பினவங்க நமக்கு பெரிய அளவில் நம்பிக்கை உரியவர்களாக இருக்க மாட்டார்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தாலே இதை நம்ம கடந்து போயிடலாம், பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இருந்தாலும் சிம்ம ராசி என்பர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நூற்றி இருபது நாட்கள் அப்படின்னா இந்த வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்கின்ற நாட்கள் தான். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.